இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம்ம வந்து சுத்தம் செய்யறதுக்கு எல்லா பணிகளையும் முடிச்சாச்சு, ஒத்துழைப்பு வாங்கியாச்சு.
அவ்வளவுதான். இந்த கோயில சனி மூலையில இருந்த புதர்களை நம்ம வெட்டியாச்சு. இதற்கப்புறம் வந்து புது பொலிவுடன் மாறப்போகுதுன்ற சந்தோஷம் தான் நமக்குள்ள இருக்கணும்.
தெரியுது இது எப்பேற்பட்ட கோயில்.
நம்ம நாட்டு மரங்கள் போய் இன்னைக்கு முழுக்க முழுக்க சீமை கருவேல மரங்களா ஆகிப்போச்சு. வெட்டினதுக்கு அப்புறம் இந்த கோயிலே வெளிச்சம் வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த கோயிலுக்கே ஒரு வெளிச்சம் வந்த மாதிரி ஆயிடுச்சு.
இன்னைக்கு வந்து கரெக்டாக ஒரு 1 மணிக்கு நம்ம இங்கே வந்தோம். தஞ்சாவூர்லேருந்து மணப்பாறைக்கு செவலூருன்ற கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையான அந்த கோயிலுக்கு உழவார பணி செய்கிறதுக்காக வந்திருந்தோம். சாப்பிட்டுட்டு பணிகளை தொடங்குறதுக்காக ஆயுதங்களை பூஜை செஞ்சுட்டு எலுமிச்சை பழ காவு மட்டும் கொடுத்துட்டு நம்ம வந்து பணியை தொடங்க போகிறோம். வாங்க ஐயனை போய் தரிசிச்சுட்டு நம்ம பணியை தொடங்குவோம்.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்று நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான். திருச்சிற்றம்பலம்.
சுவாமி ஆழி தீர்த்த ஈஸ்வரரே, தெரிஞ்சும் தெரியாம, அறிஞ்சு அறியாம, புரிஞ்சும் புரியாம, சின்னஞ்சிறுசு எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் முன்ன சென்று எங்களுக்கு நல்ல வழியும் நல்ல இதையும் காட்டி இந்த ஆலயத்தை எடுக்க எங்களுக்கு நல்ல வழியை காட்டுறா ஈஸ்வரனே. கடல்ல தீர்றத பிரச்சனை தீர்க்கிறது ஆழி தீர்த்தன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தெரியாது, சொன்னதான் பெரியவங்க. அது மாதிரி எந்த பிரச்சனையும் தீர்த்து இந்த கோயிலை நல்லபடியா உழவாரப்பணி ஆரம்பிச்சதுல இருந்து வேலை நிற்காம செஞ்சு இந்த கோயிலை கட்டி நல்லபடியா திரண்டா ஈசனே ஈசனே. ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
எங்க அறுவாடுத்தா?
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
ஏய், அருவாள் எங்க எடுத்தா எங்க வச்ச? ரவி, நீ அருவாள் எங்க எடுத்தா எங்க வச்ச? ஏ, இங்கிட்ட கிட்ட இங்கிட்டு வை.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
இங்க இங்கே இல்லை, ஒன்னா வை அருவாளை.
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்.
கோகழியாண்ட. நம்ம இன்னைக்கு எந்த ஒரு திருப்பணிகளையும் செய்யறதுக்கு முன்னாடி ஈசன்ட்ட, அதாவது இறைவன்கிட்ட நம்ம வந்து கேட்டுட்டு தான் நம்ம வந்து பணியை தொடங்கணும். அதுதான் வந்து முறையே. அப்படிதான் நம்ம வந்து ஈசன்ட்ட ஒத்துழைப்பு கேட்டு அவர் அருளாலேயே நம்ம வந்து சுத்தம் செய்யறதுக்கு எல்லா பணிகளையும் முடிச்சாச்சு, ஒத்துழைப்பு வாங்கியாச்சு. அவர் இல்லைன்னா நம்ம இல்லை. இதுதான் ஐம்பூதங்கள்ட்டையும் நம்ம வந்து உத்தரவு வாங்கிட்டு நம்ம வந்து பணியை தொடங்க போகிறோம். எந்த ஒரு சின்ன ஒரு காயம் கூட ஏற்பட்டுறக்கூடாதுன்னு இறைவன்ட்ட நம்ம வேண்டிட்டு எலுமிச்சப்பழ காவு கொடுத்துருக்கோம். காவு கொடுத்துட்டு நம்ம பணியை ஆரம்பிக்க போகிறோம். நல்லதே நடக்கட்டும். இந்த கோயில் மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடக்கிற அளவுக்கு கொண்டு போகட்டும். நல்லதே நடக்கணும். நான் ஏற்கனவே அந்த காணொலியில சொல்லியிருப்பேன், ஒரு ஊர்ல ஒரு சிவன் கோயில் வந்து பாழடைந்து போணுச்சுன்னா அந்த ஊரே பாழடைந்து போயிரும்னு சொல்லுவாங்க. காரு, பணம், தொழில்நுட்பம், அந்த வளர்ச்சி தான் பிரம்மாண்டம் நினைக்கிறீங்க. நிலம் சார்ந்த எந்த ஒரு அழிவும் வந்துடக்கூடாதுன்னு தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பயணத்தை மேற்கொள்கிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி கோயில்களும் மீட்கப்படணும், நிலமும் மீட்கப்படணும், வளமும் மீட்கப்படணும். நல்லதே நடக்கட்டும். சிவாய நம்ம வந்து போய் பணி ஆரம்பிப்போம். சனி மூலையில் ஒரு சின்ன பணிகளை ஆரம்பிச்சுட்டு நம்ம தொடங்கிடுவோம். அப்படியே வாங்க. ஐயா வச்சு நம்ம வந்து பணியை வந்து தொடங்க போகிறோம். நல்லதே நடக்கட்டும். இனிமே இந்த கோயில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாம நல்ல புதுப்பொலிவுடன் மாறுறதுக்கு இறைவன் அருள் புரியட்டும்.
கட்டுங்க. அந்த அப்படியே அந்த கொடி போறது மட்டும் கூட கட் பண்ணு.
அங்கிட்டு வெளியே போய் தான் வெட்ட முடியும்.
அது போகுது, அதை கட் பண்ணா. பாப்பா.
முதல் பணியா நம்ம தொடங்கியாச்சு. சந்தோஷமா தொடங்கணும். ஏன்னா இந்த கோயில் மீட்கப்பட போகுதுன்ற சந்தோஷம் தான் இனிமே நமக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ண போறோம். ஆரம்பிச்சாச்சு. டேவிட் சகோதரர் தொடங்கிட்டாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவரோட வந்து சக்தி சகோதரர் வந்து சக்தி நம்ம வல்லம் குளத்துல வந்து ஒரு சக்தி வந்து தூர்வாரி நிலத்தடி நீர் அவர் தான் எடுத்தது. இங்கேயும் ஒரு சக்தி வந்துட்டாரு. சனி முலையில எல்லாருமே வந்து தொடங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய் ஆரம்பிச்சிருவோம்.
இந்த கோயில் வந்து கொஞ்சம், அதாவது கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் நிறையவே சேதாரமா தான் இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்போட நம்ம செய்ய முடியுமோ ஒவ்வொன்றத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து தான் நம்ம செய்ய போறோம். நம்ம இந்த இடத்த மீட்கப்படணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பாதுகாப்பும் மிக மிக முக்கியம். அதனால நாங்க கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். நல்லதே நடக்கும். நீங்களும் வேண்டிக்கிங்க இங்க நல்லது நடக்கணும்ன்ட்டு. ஏன்னா உங்களுடைய வேண்டுதலும் எங்களுக்கு வேணும், ஒத்துழைப்பும் வேணும். மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, எல்லோருக்கும் பகிர்ந்து இந்த மாதிரி நல்ல காரியங்களை நீங்க தெரியப்படுத்துனீங்கன்னா இது மாதிரி பல கோயில்கள் மீட்கப்படுங்க. தெரியப்படுத்தாதனாலேயே இந்த கோயில்லாம் வந்து பாத்தீங்கன்னா மணப்பாறையிலேயே 100க்கு 80% பேருக்கு தெரியல. நிதர்சனமான உண்மை. தெரியப்படுத்துங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்தினாலே இங்க இப்படி ஒரு கோயில் இருக்கு, அழியும் தருவாயில இருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரியட்டும். இப்ப மீட்க போறோம், அதுதான் எங்களுடையது.
என் பேர் காமாட்சிங்க. நல்ல ஒரு கடை ஸ்தாபனம் வச்சிருக்கோம்.
சரி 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 சரி.
அந்த கோயில் வந்து எனக்கு 40 வயசாகுது. ஏதோ ஒரு அருளால் உங்களை மாதிரி ஒரு ஆள் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் என்கிட்ட சொன்னனால நான் உடனே இங்கே வந்துட்டேன்.
சரிங்க சரிங்க ஐயா, சரிங்க.
இனிமேல ஆண்டவனோட பணி தான் நம்மளோட பணி.
நல்லதே நடக்குங்க ஐயா. தம்பி நீங்க வாங்க, நீங்க வாங்க. என்னை பொறுத்தவரையும் வயது வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லோரும் இந்த பணியை வந்து ஆரம்பிக்கணும். இதெல்லாம் தள்ளி விடுங்க. இதெல்லாம் தள்ளி விடுங்க. அவ்வளவுதான். தம்பியும் வந்து இந்த இடத்துல வந்து நமக்காக இந்த பணியை மேற்கொண்டுட்டாரு. இறுதியில நம்மளும் இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணிடுவோம். அவ்வளவுதான். இந்த கோயில் சனி மூலையில இருந்த புதர்களை நம்ம வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி போய் நம்ம பணிகளை ஆரம்பிப்போம். இனிமே வந்து சந்தோஷமா உற்சாகத்தோட நம்ம வந்து பகிர்வோம். என்ன காரணம்னா இந்த கோயில் இது நாள் வரையும் நம்ம வந்து கொஞ்சம் சிதையலம் அடைஞ்சு அழியும் தருவாயில இருந்திருந்தாலும் இதற்கப்புறம் வந்து புது பொலிவுடன் மாறப்போகுதுன்ற சந்தோஷம் தான் நமக்குள்ள இருக்கணும். வாங்க பின்னாடி போய் நம்ம சுத்தம் பண்ணுவோம். இது மிக மிக சீரிய பணியா தாங்க நடக்குது. நாங்க தொடங்கி ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காதுங்க, அதுக்குள்ள நாங்க இந்த இடத்த நல்லாவே சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டோம். இன்னும் இங்க பாருங்க, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே இந்த கோபுரத்தை நம்ம பாத்துருவோம் போல. கண்டிப்பா அந்த கோபுரத்தை பாக்குறோம்.
இப்போதான் அந்த செவுரே தெரியுது, ஓரளவு பாதி தெரியுது. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அந்த ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணி எடுத்துரும். முக்கால் மணி நேரம் தான் ஆகுது. முக்கால் மணி நேரத்தில் ஒரு 100ல் ஒரு 30% நம்ம வந்து சுத்தம் பண்ணிட்டோம். ஒரு 5 பேர் சேர்ந்து தான் இதை பண்ணிட்டு இருக்கோம். வெயில் இன்னைக்கு நான் 5 மணி ஆக போது, இருந்தாலும் வெயில் தான் சரியான வெயில் அடிக்குது. பரவாயில்ல, அந்த வெயிலையும் பார்த்துட்டு இருக்கோம். மாலை வெயில்னால எங்களுக்கு ஒன்றும் தெரியல. பாதி பணிகள் முடிஞ்சிச்சு. கரெக்டாக அந்த இன்னைக்கு மாலைக்குள்ளே அந்த கோபுரத்தை தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். தெரிய வச்சிரும், பார்ப்போம். பாருங்க, வீட்டுல கூட யாருமே வேற பணிகள் செஞ்சது இல்லை. ஆனா எப்படியாவது இந்த கோயிலை மீட்டு எடுக்கணுன்ற ஒரு எண்ணத்துல எல்லாரும் இந்த பணியை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. பாருங்க, அவருக்கெல்லாம் வேர்த்து தொப்ப தொப்பையா நனைஞ்சிட்டோம். எல்லாரும் தொப்ப தொப்பையா நனைஞ்சிட்டோம். வெயில் ஓவரா அடிக்கிறதுனால சட்டையை கழட்டியாச்சு.
எல்லாம் நல்லா வெட்டினா கூட ஈஸியாக போயிடும். நல்லா வெட்டினாலும் நாளை காலைல வெட்டத்தான் போகிறான். அப்போ அது நல்லாயிரும்.
கோயில்ல எப்படி இருந்தாலும் இந்த சீமை கருவேல மரம் எங்க இருந்திருந்தாலும் வந்துருதுங்க. இங்க பாருங்க, நம்ம நாட்டுல நம்ம நாட்டு மரங்கள் போய் இன்னைக்கு முழுக்க முழுக்க சீமை கருவேல மரங்களா ஆகிப்போச்சு. இப்பயே ராமநாதபுரத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கறிக்காகவே வயல்ல வந்து விளைவிக்கிறாங்க. பாக்குறப்பதான் தெரியுது இது எப்பேற்பட்ட கோயில். இப்படிதான் அமைப்பாங்க. இது 4 மாட இது மாதிரி மாட கோயில் மாதிரி அமைச்சிருக்காங்க.
அப்படியே எடுத்துட்டு பாப்பா பாப்பா
என்னம்மா, 4-5 நாட்களுக்கு முன்பு இந்த கோயிலுக்கு முத முத வரப்ப நம்ம சொல்லியிருப்போம். இப்ப நம்ம வந்து பார்த்துட்டு போறோம். இதே அடுத்த மாசம் பாருங்க இந்த கோயில் எப்படி மாறப்போகுதுன்னு. அடுத்த மாசம் கூட ஆகல, இன்னும் ஒரு 5 நாள்லயே இந்த அளவுக்கு. ஃபர்ஸ்ட் காணொலிய வந்து நான் சைட்ல போறேன் பாருங்க. இதுதான் நம்ம முத முத உள்ள வரப்ப இந்த கோபுரம் வந்து இப்படி இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், முழுக்கவே வந்து இந்த புதரை வந்து நம்ம சுத்தம் பண்ணியாச்சு. இன்னைக்கு வெட்டின அந்த செடிகள் எல்லாம் இங்க தான் போட்டிருக்கோம். நாளைக்கு தான் வந்து ஃபுல்லாவே அப்புறப்படுத்த போறோம். வெட்டினதுக்கு அப்புறம் இந்த கோயிலே வெளிச்சம் வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த கோயிலுக்கே ஒரு வெளிச்சம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா இந்த கோயில் கொஞ்சம் ரொம்பவும் சிதலம் அடைஞ்சிருக்கு. ஆனாலும் நல்லபடியா ஆயிருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு. மிக விரைவில் நல்லபடியாவே ஆயிரும்.
மழையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலையை முடிச்சோம். மழை வந்துருச்சு. கரெக்டா 6:15 ஆயிருச்சு இருட்டல, ஆனா மழை வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட நாங்க பணிகள் செஞ்சிருக்கலாம். எங்களுக்கு என்னதான் வெயில் அடிச்சாலும் என்னதான் மழை பெஞ்சாலும் எங்களுக்கு சோர்வே இன்னைக்கு ஆகலைங்க. அந்த அளவுக்கு எப்படா இன்னும் கொஞ்சம் பணி செஞ்சிடலாமான்ட்டு பார்த்து பாதி இதே முடிச்சுட்டோங்க. 3:30க்கு மேலதான் இந்த பணியை நாங்க தொடங்கினோம். பாதி வேலையை முடிஞ்சிருச்சு. இந்த மழை வந்தோன்னே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. மழையிலேயே நனைஞ்சிட்டேன். ஒரு விதத்துல சந்தோஷம்னா இன்னொரு விதத்துல எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நெருடலும் இருக்கு. ஏன்னா இப்பதான் வெட்டி இருக்கோமா, நாளைக்கு பணிகள் செய்யணும், சத சதன ஆயிரும் அந்த ஒரு இது. ஏன்னா இது ஃபுல்லாவே மேல பில்டிங் எல்லாம் இடிஞ்சிருக்கு. இதை நினைச்சாலே எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மாறிடும், எல்லாம் மாறிடும்ன்ற நம்பிக்கையில நம்ம செயலை தொடங்குவோம். மீண்டும் நாளைக்கு காலையில ஒரு 9 மணிக்கெல்லாம் இந்த பணியை நாங்க தொடங்க போறோம். மழையிலேயே அப்படியே நனைஞ்சுக்கிட்டு சரி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை வந்து எல்லோருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல இடங்கள் மீட்கப்படட்டும், நல்லது நடக்கும். நாளைக்கு காலையில மறுபடியும் இந்த பணியை நம்ம தொடங்குவோம். நன்றி. வாழ்க தமிழ். வந்து நேத்து வந்து நம்ம உழவார பணியை வந்து தொடங்கணும். சரியான மழை வந்துருச்சுங்க. இறைவனுக்கே அது குளிர்ந்துருச்சு போல. சரி, என்னன்னா இந்த கோயில் இந்த அளவுக்கு பழமையான நிலைமையில இருந்தாலும் பூஜை நடந்துகிட்டே இருக்குங்க. மேல அற்புதமா சுத்தம் பண்ணியாச்சு. ஒரு பாதியை சுத்தம் பண்ணிட்டோம். ஒரு 3 சின்ன பசங்க அவங்க இந்த கோயிலுக்கு வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்றதும், அந்த இடத்துக்கு விளக்கு போடுறதும், தேங்காய் உடைக்கிறதும், பூஜை பழமையை மீட்டெடுக்கணும், பழமையை காப்பாற்றணும்
இன்னைக்கு நம்ம போய் நிம்மதியா தூங்க, சந்தோஷமா இருக்கும்.
படுது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நம்ம மன்னர்கள் கட்டிட்டு போன இந்த இடத்த வந்து நம்ம வந்து மீட்கிறோன்றதே பெரிய.